இன்று நீ செய்யும் செயல்தான் நாளை உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நாம் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். பல தோல்விகளை கடந்து சென்று நீ அடைவது உன் முதல் வெற்றி அல்ல. கடந்து செல்லும் தோல்விகளில் நீ கற்றுக்கொள்ளும் அனுபவம்தான் உன் முதல் வெற்றி. தோல்வியை மட்டும் பார்ப்பவருக்கே தெரியும் வெற்றியின் அருமை. எனவே தன்னம்பிக்கை மனதில் வைத்து விடாமுயற்சியுடன் போராடு. வாழ்க்கையில் உயர ஆசை இருந்தால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது. நீங்கள் வெற்றி அடைய விரும்பினால் சூழ்நிலைகளில் கைதியாக வாழாமல் கனவுகளில் சிற்பியாக வாழுங்கள். அலட்சியம் உங்களுக்குள் குடியேறினால் வாழ்க்கையில் வெற்றியை உங்களால் நெருங்க முடியாது. சோதனை உளி கொண்டு செதுக்கப்படும் போது நீங்கள் சாதனை சிற்பமாவது நிச்சயம். எதையும் எதிர்க்க துணிந்துவிட்டால் பாதி வெற்றிக்கு சமம். எதையும் கடக்க பழகுவதை விட ஒரு முறையேனும் எதிர்க்க பழகு. தகுதி இருந்தால் அனைத்தும் தேடி வரும். தன்னம்பிக்கை இருந்தால் எதிலும் வெற்றி பெற முடியும். உடைக்கப்படும் போதும் ஒதுக்கப்படும் போதும் வெறுக்கப்படும் போதும் நம்பிக்கையுடன் போராடினால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். வெற்றி எனும் தேடலுக்கு முன் தோல்வியை கடந்தால்தான் வெற்றியை காண முடியும். வெற்றியின் பக்கங்கள் பெரும்பாலும் தோல்வி வரிகளாலேயே நிரப்பப்பட்டிருக்கும். புதைக்கப்பட்டு விட்டோம் என்று புலம்பாதே. புதைக்காமல் விதைக்கும் விதை மரமாக மாறாது. வெற்றியால் உன் வீரத்தை கூட்டலாம், ஆனால் தோல்வியால் மட்டும்தான் உன் திறனை கூட்டலாம். போராடு, போராடு, தோற்றாலும் போராடு, சாகும் வரை போராடு. நீ செத்து போனாலும் சரித்திரம் உன் பெயரை சொல்லும். தோல்விகளை தோளில் சுமப்பவனை வெற்றி இதயத்தில் சுமக்கும். காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றிகள் உணர முடியாது.